நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன்.
இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம்.
அப்புறம் எடுத்துட்டு வர வேண்டியதுன்னா.
என் மொழி காக்க, இனம் காக்க, என் மண் காக்க, மானம் காக்க போராடி இன்னுயிர்கின்ற மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலைநிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை, வருவாய்த்துறை நிர்வாகத்தை நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். சீமான் தம்பியை கண்டிக்கின்றோம். வருவாய்த்துறை நிர்வாகமே சொந்தமாக உள்ள இடங்கள் புறம்போக்கா காட்டுது. நீண்ட நாளா கோரிக்கை வைத்தோம். நீங்க செவி சாய்க்கல, தண்டனை அளிப்பது நாங்க. தப்பு செஞ்சது நீங்க, தப்பு செஞ்சது நீங்க, தண்டனைக்கு நாங்க. அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே. வருவாய்த்துறையை நாடி வரும் பொதுமக்களை அலைக்கழிக்காதே. நிறைவேற்று, நிறைவேற்று. பட்டா உள்ள நிலங்களை பட்டாவில் உள்ள நிறைவேற்று. அலட்சியம் காட்டாதே, அலட்சியம் காட்டாதே. தேடி வரும் மக்களிடம் அலட்சியம் காட்டாதே, அலட்சியம் காட்டாதே. வருவாய்த்துறை நிர்வாகமே பணி செய், பணி செய், பணி நேரத்தில் பணி செய். அலைய விடாதே, அலைய விடாதே. தேடி வரும் பொதுமக்களை அங்கும் இங்கும் அலைய விடாதே. போராடுவோம், போராடுவோம். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நாம் தமிழர் போராடுவோம். சீமான் தம்பிகள் போராடுவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.
போடி சட்டமன்ற தொகுதி செயலாளர் சரவணன் அவர்கள். அன்பான அன்பான தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். போடி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏதோ ஒரு சிலர் பாதிக்கப்படுறாங்க. நம்ம போடியில் இருக்கக்கூடிய முக்காவாசி வீடுகளை புறம்போக்கு பதிஞ்சு வச்சிருக்காங்க. யாரு மாசமானா ஒன்னாம் தேதி உங்க வரிப்பணம் என் வரிப்பணத்துல சம்பளம் வாங்கிக்கிட்டு இவங்களோட அஜாக்கிரதையின் காரணமாக நம்மளோட சொத்துக்கள் எல்லாம் போய் நீ ஈஸி எடுத்து பாத்தீங்கன்னா நத்தம் புறம்போக்குன்னு வந்திருக்கோம். இது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இந்த மாதிரி பதிஞ்சிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த திராவிட மாடல் அரசோட அலட்சியம், அலட்சியத்தினால இவ்வாறு நடந்திருக்கு. இதை சரி செய்ய சொல்லி பல தடவை நம்ம பல்வேறு இயக்கங்கள், பல்வேறு கட்சிகள் போராட்டம், ஆர்ப்பாட்டம், துண்டறிக்கை எல்லாம் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் சரி பண்ணல. வேலை எப்படி நடக்குதுன்னா ரொம்ப ஆம வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை விட மெதுவா நடக்குது. மாசம் ஒரு நூறு பத்திரத்தை மாத்துறது, ஐம்பது பத்திரத்தை மாத்துறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கஷ்டப்பட்டு நம்ம ரொம்ப விட்டு சம்பாதிச்ச சொத்து இப்ப போட்டு பார்த்தா ஈஸியில தவறா இருக்கு. இப்ப ஒரு சின்ன இது, இந்த வட்டாட்சியர் அலுவலகம் இருக்குல்ல, இதை தவறா என் பேர்ல பதிஞ்சு கொடுத்துருவாங்களா? பதிஞ்சு கொடுத்துட்டு தெரியாம இருந்துச்சுன்னு சொன்னா அவர் ஏத்துக்குவாரா? ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் முறைப்படி நாங்க அனுமதி வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கே என் காதுல வந்து அது இருக்குது இது இருக்குது, பைக் அங்க இருக்கு, இங்க இருக்காத அங்க இருக்காத ஆயிரம் இடத்துல வட்டாட்சியர் வந்து வேலை செய்யவா? நீங்க சரியா வேலை செஞ்சா இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடக்குது? ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் ஒரு சாராய கடையா திறந்து வச்சிருக்கீங்க. இன்னும் இன்னும் நாலு சாராய கடைக்கு அனுமதி வாங்கி வச்சிருக்கு. அதுக்கெல்லாம் இவர் எப்படி அனுமதி கொடுத்தாருன்னு தெரியல. நடு ஊர்ல நம்ம ஊரோட பெருமை மிக அடையாளமாக, தமிழகத்தின் பெருமை மிக அடையாளமாக ஐயா ஆஹ் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை அருகே பள்ளிக்கூடம், மாநிலத்து தேனி மாவட்டத்துல பெரிய பள்ளிக்கூடம் செகண்ட் ஸ்கூல். அந்த செகண்ட் பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பது மீட்டர் ஒயின் ஷாப் வச்சிருக்காங்க. இதெல்லாம் இவருக்கு தெரியாதா? இந்த வட்டாட்சி எல்லாம் பார்த்து ஆய்வு பண்ணிட்டு இவங்க கூப்பிடுறாங்களா? சும்மா என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்குது. வேலையை சரியா செய்யுங்க. சும்மா ஏதோ ஓனர் மாதிரி உட்கார்ந்து பேசுறது, தனியார் வேலை செய்யற மாதிரியும் பொதுமக்களை மதிக்கிறது இல்ல, அலட்சிய போக்குல நடத்துகிறது. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு அடுத்து கனிம வளத்திற்கு இந்த தேனி மாவட்டத்துல நடக்குது. அது போடியில தான் நடக்குது. ஒரு நாளைக்கு நீ நூத்தி இருபது பேர் மணல் லாரியை கடத்துறாங்க. இவர் எத்தனை பேரை போய் ஆய்வு பண்ணிருக்காங்க, எத்தனை வண்டியை பிடிச்சு போட்டிருக்காங்க? சும்மா இடிச்சா எவனா போனா மாட்டு வண்டியை பிடிச்சி உள்ள போட்டுக்கிறது, அது மணலை கொட்டி மாட்டு வண்டியை கொட்டி பல வருஷமா. சரி, அதனால ஏற வரீங்களா? அதுவும் பண்ணல. இப்ப என்ன ஆகுது? நேற்று கொடியை கட்டிக்கிட்டு ரெண்டு மூணு பேர் வில்லேஜ் ஆஃபீஸ் ஆரையெல்லாம் சொல்றாங்க. அண்ணே பூரா குப்பையா கிடக்குனே, நிறைய பத்து ரூபாய் பாம்பு கிடக்குனேங்கிறாங்க வட்டாட்சியர் அலுவலகத்துக்குள்ள. நாங்க எங்க பிரச்சனை தீர்க்க இவர்கிட்ட வந்து முறையிடலாம் பார்த்தா இவங்க பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. பூரா குப்பை கிடங்கா இருக்கு. சுத்தி பாருங்க, இந்த வட்டாட்சி அலுவலகம் சுத்தி பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் புகை மணி கிடக்கு, குப்பையில கிடக்கு. நேற்று இரவு கொடி கட்டிக்கிட்டு இருக்கோம், ஒரு மின் விளக்கு எரியல. என்ன உடனடியா சீர்திருத்தம் பண்ணணும். இதுல நம்ம சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவரு எப்ப பார்த்தாலும் எனக்கு வந்து நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணுங்கிறாரு. ஒட்டுமொத்த போடி மக்களுக்கே நீதி கிடைக்கணும். சொத்துக்கள் பூரா தவறா பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஏன் மிகப்பெரிய பிழை நடந்திருக்கு, அதை எப்படி போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அதை விட்டு போடுங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நானு ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி பாதிக்கப்பட்டேன். அதுக்கு வந்து மனு கொடுக்கும்போது ஒரு ரெண்டு மாசம் சரி பண்ணிடலாம். எப்படி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல யார் போய் கேட்டாலும் ரெண்டு மாசம் சரி பண்ணிடலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்டாலும் ரெண்டு மாசம் கேட்டா நான் தலைமைச் செயலகத்துல லிங்க் வரணும், அந்த லிங்க் வச்சுதான் சரி பண்ண. எப்பதான் சரி பண்ணுவீங்க? உங்களுக்கு ஒரு பிரச்சனை ரோட்டுக்கு வரீங்களா இல்லையா? சம்பளம் பத்தல, போனஸ் பத்தல, அதுன்னு வேலை செய்யணும்ல, அது மாதிரி சரியா செய்யணும்ல. பாருங்க, அது வீட்டுல தான் நம்ம சத்தம் போடு.